Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 1.5 கப் அளவு கிட்டத்தட்ட தண்ணி தேவைப்படும். நீங்கள் கலந்து எடுத்துகிட்டு பத்தல அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இன்றைக்கி வந்து கோதுமை வச்சு நம்ம இடியாப்பம் செய்ய போகிறோங்க. இடியாப்பம் செய்யறதுக்கு இடியாப்பச்சு இல்லை அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாங்க. எந்த கவர் வேணாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த கவர் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுடலாங்க. ரொம்ப பெரிய சைஸாக கட் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல், பேன் இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாங்க. வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுறலாம். உங்களுக்கு எந்த சைஸில், அதாவது எவ்வளோ பெருசு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ரொம்ப நேரம், அதாவது ஒரு நிமிஷம் கூட விட தேவையில்லை. அதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு ஆயிருங்க. இன்றைக்கி இடியாப்பம் செய்கிற இல்லைங்களா, அது வந்து நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது திருப்பி போடணுங்கிறது கிடையாது. எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 5-6 இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, டக்குன்னு நம்ம கோதுமை வச்சு இடியாப்பம் ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. இதுக்கு வந்து இன்றைக்கி சைடிஷாக தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை ரெண்டுமே எடுத்துருக்கோங்க. ரெண்டுமே வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக இடியாப்பம் செய்யணும் அப்படின்னா அது வந்து மாவு பிசைஞ்சு அது வேக வச்சு இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். இடியாப்பச்சு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஈஸியாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அதோட லிங்க் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். இல்லை டக்குன்னு செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ தேங்காய் பால் இருக்குது இல்லைங்களா, அது மேலே சேர்த்துட்டு லைட்டாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.